ஹாய் ஹலோ, நம்ம 10th 5.1ல் வந்து 9th sum வந்துட்டோம். ஆல்ரெடி 8 சம் பார்த்துட்டோம். அதுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணி வீடியோ போட்டிருக்கேன். அதை பார்த்துட்டு இதை பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும், உங்களுக்கு நல்லா புரியும். 9th sum பார்க்கலாமா? இப்போ நாற்கர வடிவ நீச்சல் குளத்தில் காங்கிரீட் உள்முற்றமானது படத்தில் காட்டப்பட்டுள்ளது. ஓகேவா? பார்த்துக்கோங்க, படத்தை அமைக்கப்பட்டுள்ளது. ஓகேவா? எனில் உள்முற்றத்தின் பரப்பளவு காண்க. ஓகே, இப்போ பாருங்கள், இதுதான் வந்து நாற்கர வடிவ நீச்சல் குளம். ஓகேவா? அது உள்முற்றம் இதான். ஓகேவா? இதோட பரப்பளவு தான் கேட்டிருக்காங்க. ஓகே, இந்த எல்லா ABCD அளவையும் கண்டுபிடிச்சி EFGH அளவு கண்டுபிடிச்சி ரெண்டுத்தையும் மைனஸ் பண்ணால் ஆன்சர் வந்துடும். ஓகே, நாற்கரம் ABCD அளவு கொடுத்துருக்காங்களா? இது ஃபார்முலா தெரியுமா நம்மளுக்கு? 1/2 x1 y1 x2 y2 x3 y3 x4 y4 x1 y1. Okay, 1/2 எக்ஸோட வேல்யூ இதான் x1ஆ, x1 y1 x2 y2 x3 y3 x4 y4. Okay, எக்ஸோட வேல்யூ என்ன? -4, y1ஓட வேல்யூ -8, x2ஓட வேல்யூ 8, y2ஓட வேல்யூ -4, x3ஓட வேல்யூ 6, y3ஓட வேல்யூ 10, எக்ஸோட வேல்யூ 9 -10, y4ஓட வேல்யூ 6. திருப்பி x1 y1 -4 -8. Okay, 1/2 எப்படி பெருக்கணும்? மேலேருந்து கீழே, மேலேருந்து கீழே, மேலேருந்து கீழே, இப்படி தான். அது உங்களுக்கு தெரியும். கீழேருந்து மேலே அப்படி தான் பெருக்கணும். ஓகே, நான் -4 இன்ட்டு -4 16, 8 இன்ட்டு 10 80, 6 இன்ட்டு 6 36, -10 இன்ட்டு 8 80. ஓகேவா? இங்கே பாருங்க, இங்கே மைனஸ் விட்ருக்கோம் பாருங்க, மைனஸ். ஓகேவா? -10 இன்ட்டு -8 80, மைனஸ் -8 இன்ட்டு 8 -64, -4 இன்ட்டு 6 -24, 10 இன்ட்டு -10 -100, 6 இன்ட்டு 4 -24. ஓகே, 1/2. இது எல்லாத்தையும் கூட்டினா 212 வரும். கூட்டி பார்த்துக்கோங்க. ஓகே, இது எல்லாத்தையும் கூட்டினா எல்லாமே மைனஸ் குறி மைனஸ் குறி மைனஸ் குறி மைனஸ் குறி எல்லாத்தையும் கூட்டி மைனஸ் பண்ணணும். ஓகேவா? 212 வரும். ஓகேவா? இங்கே மைனஸ் வருமா? அந்த மைனஸும் இந்த மைனஸும் ப்ளஸ் ஆகிடும். அதான் ப்ளஸ் போட்டிருக்கோம். ஓகேவா? 1/2 இரண்டுத்தையும் கூட்டினா 424. இது கேன்சல் பண்ண 212 வரும். 212 சதுர அலகுகள். இப்போ நாற்கரம் EFGHோட வேல்யூ கொடுத்துருக்காங்களா? இதோட பரப்பளவு 1/2 x1 y1 x2 y2 x3 y3 x4 y4 x1 y1 சதுர அலகுகள். 1/2 1. எக்ஸோட வேல்யூ என்ன? இருங்க எழுதிக்கிறேன். x1 y1 x2 y2 x3 y3 X4 Y4. ஓகேவா? எக்ஸோட வேல்யூ என்ன? -3. ஒய்யோட வேல்யூ -5 போட்டிருக்கோமா? எக்ஸ் டூவோட வேல்யூ 6, ஒய் டூவோட வேல்யூ -2, எக்ஸ் த்ரீயோட வேல்யூ 3, ஒய் த்ரீயோட வேல்யூ 7, எக்ஸ் ஃபோரோட வேல்யூ -6, ஒய் ஃபோரோட வேல்யூ 4. திருப்பி x1 y1 -3 -5. ஓகேவா? 1/2 -3 இன்ட்டு -2 பெருக்குனா 6, 6 இன்ட்டு 7 42, 7 இன்ட்டு 4 12, -6 இன்ட்டு -5 30. ஓகே, -5 இன்ட்டு 6 -30, -2 இன்ட்டு 3 -6, 3 இன்ட்டு -6 -42, 4 இன்ட்டு 3 -3 -12. ஓகே, இந்த மைனஸ் குறி இருக்கும். ஓகே, 1/2 இது எல்லாத்தையும் ஆட் பண்ணால் 90 வரும். ஓகே, மைனஸ் இது எல்லாத்தையும் ஆட் பண்ணால் எல்லாமே மைனஸ் குறியில் இருக்கும். எல்லாத்தையும் ஆட் பண்ணி மைனஸ் குறி போடணும், 90 வரும். இந்த மைனஸ் இந்த மைனஸு ப்ளஸ் ஆயிரும். ஓகேவா? 1/2 90 ப்ளஸ் 90 180. இது கேன்சல் பண்ணிச்சா 90. ஓகேவா? ரெண்டு ரெண்டால் கேன்சல் பண்ண 1/2 இன்ட்டு 180 வருமா? கேன்சல் பண்ணால் 90, 90 சதுர அலகுகள். ஓகேவா? காங்கிரீட் உள்முற்றத்தின் பரப்பு. ஓகே, ஈக்குவல் டு நாற்கரம் ஏபிசியின் பரப்பு மைனஸ் நாற்கரம் இஎஃப்ஜிஹெச்சின் பரப்பு. ஓகேவா? இது ரெண்டு வேல்யூ மைனஸ் பண்ண சொன்னோன்னா 212 மைனஸ் 90 மைனஸ் பண்ணால் 122 சதுர அலகுகள். ஓகேவா? புரியுதா? அவ்வளோதான்.